ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ யார் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றாயோ, யாரை அளவு கடந்த அன்பினால் நேசிக்கின்றாயோ, அந்த அன்பு உன்னை ஏமாற்றுகின்றது தங்கமே. ஆனால் இது கூட புரியாமல் நீ நாளுக்கு நாள் அவர்களின் மீது அன்பை அதிகமாக செலுத்துகின்றாய். உன்னுடைய அன்பை அவர்கள் ஆயுதமாக பயன்படுத்துகின்றார்கள் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் அனைவராலும் நடக்கப்படவில்லை. ஒரு சிலரால் மட்டுமே உன்னுடைய உண்மையான அன்பு புறக்கணிக்கப்படுகின்றது. உனக்கே உண்மை என்ன என்பது ஒரு சில நாட்களுக்கு பின்தான் தங்கமே புலப்படும். அதற்காகத்தான் நான் முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் ஏமாற்றங்களும் சந்தித்து முடித்து விட்டாய். இனி எந்த ஒரு கஷ்டமும் என்னை நோக்கி வரக்கூடாது முருகனப்பா என்று அனுதினமும் வேண்டிக் கொள்கின்றாய் தங்கமே. நானும் உன்னை சோதிக்க கூடாது, கஷ்டப்படுத்த கூடாது என்று தான் நினைக்கின்றேன். ஆனால் நீயே வலிய போய் மாட்டிக்கொள்கின்றாய் அன்பு என்ற பெயரினால். அதனால் தான் உன்னை எச்சரிக்க இந்த பதிவுகளை உன் கண்களில் படும்படி அப்பா நான் செய்தேன். யாராவது ஒருவர் மீது நீ அன்பு செலுத்தினால் அதே அன்பு அவர்களும் செலுத்த வேண்டும். அதே அன்புடன் அவரும் இருக்க வேண்டும். உண்மையாக இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளை முதலில் குறைத்து கொள்ள வேண்டும் தங்கமே. உன்னை சுற்றி உள்ளவர்களையும் அனைவரையும் நம்பு, அனைவரின் மீதும் அன்பு செலுத்து. ஆனால் கண்மூடித்தனமான அன்பும் நம்பிக்கையும் நிச்சயம் ஒரு நாள் உன்னை கண் கலங்க வைக்கத்தான் செய்யும். உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன் மீது உண்மையாக அன்பு கொண்டவர்கள் நிச்சயம் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார்கள். உன்மேல் போலியான அன்பு கொண்டவர்களை நானே உன்னை விட்டு செல்லும்படி செய்ய போகின்றேன். அதனால் அதை நினைத்து நீ மனம் உடைந்து விடக்கூடாது. எது வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையான நீ எப்போதும் அப்பாவியாக இல்லாமல் விழித்துக்கொள். நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.